வணக்கம். வாங்க சமைக்கலாம். இன்றைக்கி என்ன நம்ம சமைக்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப சூப்பராக சுவையாக இருக்கக்கூடிய பாய் வீட்டு டம் பிரியாணி. இது நம்ம வீட்லேயே நம்ம எளிமையாக செய்யக்கூடிய முறையில் இது செய்யப்பட்டிருக்கு. ரொம்ப சூப்பராக இருக்கும். கொஞ்சம் சாமான் தான் இதில் நான் கலந்துருக்கேன். நீங்கள் இதே அளவில் கரெக்டாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் உதிரி உதிரியாக அவ்வளோ சூப்பராக, காரம் அதிகம் இல்லாமல், எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி ரொம்ப வாசனையாக சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ஒரு முறை எல்லாரும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதற்கு தேவையான பொருட்கள்: சிக்கன் 1 கிலோ, சீரக சம்பா அரிசி 1 கிலோ, வெங்காயம் 500 கிராம், தக்காளி 300 கிராம், பச்சை மிளகாய் 6, புதினா ஒரு கைப்பிடி அளவு, கொத்தமல்லி கைப்பிடி அளவு, எண்ணெய் வந்து ஒரு 200 ml மட்டும்தான் இதுக்கு தேவை. அதுக்கப்புறம் பட்டை 3, லவங்கம் 3, ஏலக்காய் 5, பிரிஞ்சி இலை 4, கிராம்பு சோம்பு, அதாவது நட்சத்திர சோம்புன்றல அது 4, பூண்டு இஞ்சி பேஸ்ட்டு வந்து 100 கிராம் மொத்தம் சேர்ந்தாப்புல வரணும். அதுக்கப்புறம் வந்து தயிர் வந்து ஒரு 150 கிராம், தனி மிளகாய் தூள் வந்து 50 கிராம், மசாலா வந்து 30, அதாவது கரம் மசாலா 30 கிராம், உப்பு தேவையான அளவு. இது தேவையான அளவு. இது எப்படி செய்யணும் அப்படின்னா, முதல்ல ஒரு ட்ரம் வச்சுக்கோங்க. நான் வந்து ஒரு 1.5 கிலோ வேகிற அளவுக்கு இருக்கிற நான் டம்மு தான் வச்சுருக்கேன். நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி பாத்திரம் வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதில் வந்து நல்லா வந்து அந்த 200 ml எண்ணெயும் ஊற்றிட்டு, அந்த மசாலா வந்து 4 பிரிஞ்சி இலையும் போட்டுட்டு, அதுக்கப்புறம் பட்டையை உடச்சி போட்டு, அப்புறம் லவங்கம், ஏலக்காய், நட்சத்திர சோம்பு எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நல்லா அதை வதங்கணும். ஒரு 2 நிமிஷத்தில் அது எல்லாமே வெடித்து நல்லா கலர் மாறும். கலர் மாறும் பொழுது வெங்காயம், நான் அந்த சொன்ன 1/2 கிலோ வெங்காயத்தையும் நல்லா நீல வாக்கில் கட் பண்ணி கொட்டி அதையும் நல்லா வதக்கணும். நல்லா வதக்கி அது வந்து நல்லா வந்து கலர் மாறணும். இங்கே பாருங்கள், இது வந்து கண்ணாடி பதமாக இருக்குது. இன்னும் நல்லா செவக்கணும். அவ்வளோ வந்து ஒரு 5-6 நிமிஷம் கூட எடுக்கும். அவ்வளோ நேரம் ஸ்லோவாக வச்சு நல்லா அழகாக அதை வதக்கிடுங்க. வெங்காயம் எவ்வளோ வதங்குதோ அந்த அளவுக்கு தான் பிரியாணி டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால் ப்ரௌன் கலராக வர வரலாம் நல்லா வதக்கிட்டு, அதுக்கப்புறம் அந்த 300 கிராம் தக்காளியும் கட் பண்ணி போட்டு, இந்த வெங்காயம் தக்காளி நல்லா குழஞ்சி வரணும். குழஞ்சி வர அளவுக்கு அதை நல்லா வதக்கி கொடுங்க. அதை வதக்கிட்டு 6 பச்சை மிளகா அதையும் போட்டு வதக்கிட்டு, நான் சொன்னேன் இல்லையா அந்த 100 கிராம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதை வந்து அரைச்சா ஒரு 5 ஸ்பூன் அளவுக்கு வரும். நல்லா பெரிய பெரிய ஸ்பூனில் அது மாதிரி அதையும் நல்லா அரைச்சி அந்த பேஸ்ட்டையும் போட்டு நல்லா வதக்கி கொடுங்க. இந்த மாதிரி நீங்கள் வதக்கி எடுத்துனே இருந்தீங்கன்னா அடி என்பது பிடிக்கவே பிடிக்காது. ரொம்ப நல்லா வரும், ஒட்டாமல் வரும். அதனால் அந்த மாதிரி நீங்கள் கைவிடாமல் நல்லா கிளறி கொடுங்க. நல்லா கிளறி கொடுத்து அந்த இஞ்சி பூண்டு பச்சை வாசனைலாம் போய் நல்லா வதங்கின பிறகு நம்ம வந்து கொத்தமல்லியும் புதினாவையும் போட்டு அதையும் நல்லா சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி கொடுங்க. அது நல்லா வதங்கின உடனே நம்ம 1 கிலோ சிக்கன் பீஸு நல்லா பெரிய பெரிய துண்டாக கட் பண்ணி போட்டுக்கோங்க பிரியாணிக்குன்னு சொல்லிட்டு.
அதை போட்டு நல்லா கழுவி சுத்தப்படுத்தினது அதையும் போட்டு நல்லா வதக்கி கொடுங்க. அந்த எண்ணெய் அந்த வெங்காயம் தக்காளி மசாலாவிலே வந்து இந்த சிக்கன் நல்லா வேகணும். நல்லா வதக்கி கொடுங்க. நல்லா வதக்கி கொடுத்துட்டு இதுக்கு தேவையான அளவு மசாலா போடணும். நம்ம இதுக்கு காரம் வந்து நான் வந்து 1.5 ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள். இதில் தனியாக சேர்க்கக்கூடாது, வேறு எந்த அந்த குழம்பு மிளகா அப்படிலாம் கிடையாது, வெறும் தனி மிளகாய்த்தூள். அது வந்து ஒரு 1.5 அதாவது 1.5 1.75 கூட போடலாம். இது கரம் மசாலா வந்து ஒரு 1.25 ஸ்பூன் அளவுக்கு நான் போட்டிருக்கேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வேணும்னா கொஞ்சம் கூட்டி கூட போட்டுக்கோங்க. ஒரு 2 ஸ்பூன் 2.25 ஸ்பூன் அது உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு 1.75 மிளகாய்த்தூளும் ஒரு 1.25 ஸ்பூன் அளவுக்கு அந்த கரம் மசாலாவும் போட்டிருக்கேன். போட்டு அதை நல்லா வதக்கிட்டு தயிர் வந்து ஒரு 150 கிராம் அளவுக்கு நான் தயிர் சேர்த்துருக்கேன். கண்டிப்பாக தயிர் சேருங்க, ஏன்னா நம்ம தக்காளி கொஞ்சம் கம்மியாக சேர்த்துருக்கோம், அதனால் வந்து தயிர் சேருங்க. தயிரும் சேர்த்து அதாக கூட நல்லா கலந்து கொடுங்க. அப்போ தான் இந்த கறிலாம் வந்து நல்லா மெத்துன்னு இருக்கும். வெந்த பிறகும் வந்து நமக்கு ரொம்ப சாஃப்டாக கிடைக்கும். அதனால் தயிர் வந்து ஒரு 150 கிராம் சேர்த்து அதை நல்லா கைவிடாமல் நல்லா கலந்து கொடுங்க. நல்லா கலந்து கொடுக்கும் பொழுது அது வந்து நல்லா எண்ணெய் பிரியும். அந்த நேரத்தில் நல்லா ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி விட்டுக்குங்க. ஏன்னா நம்ம வந்து 1 கிலோ அரிசி போடுறோம். 1 கிலோ அரிசி வந்து எனக்கு 4 கிளாஸு வந்தது அரிசி அளந்தா. அதுக்கு வந்து 1க்கு 1.5 கிளாஸ் அளவு தண்ணி. அதனால் நான் வந்து இதில் ஒரே ஒரு கிளாஸ் தண்ணி தான் விட்ருக்கேன். இதையும் நீங்கள் கணக்கில் எடுத்துக்கணும். அப்போ தான் வந்து இந்த கறியில் அந்த மசாலா காரம் உப்பு எல்லாம் சேர்றதுக்கு ஏற்ற மாதிரி ஒரே ஒரு கிளாஸ் தண்ணி விட்டு ஒரு கைப்பிடி அளவு உப்பு போட்டிருக்கேன் நான். அந்த கைப்பிடி உங்கள் கைப்பிடி அளவில், அப்படி இல்லைன்னா நம்ம குழம்பு கரண்டி இருக்கும் இல்லைங்களா, அதில் ஒரு கரண்டி அளவுக்கு நீங்கள் போடலாம். இருந்தாலும் நீங்கள் கொஞ்சமாக போட்டுட்டு நீங்கள் டேஸ்ட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு உப்பு திட்டம் எப்படி இருக்குது. ஒருத்தர் கூட்ட குறைச்சி சாப்பிடுவாங்க, அதுக்கேற்ற மாதிரி பாருங்கள். பார்த்து நல்லா கலந்து கொடுத்து மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா சிம்மிலே வேகட்டும். அந்த ஒரு கிளாஸ் தண்ணியிலேயே இந்த கறி மொத்தம் ஒரு 10 நிமிஷம் அந்த அப்படியே சிம்மில் விட்டுருங்க. கேஸை வச்சு நீங்கள் மூடி போட்டு விட்டுருங்க. இடையில இடையில கலரி கொடுங்க. அப்போது அதிலேயே வந்து அந்த மசாலாலாம் நல்லா ஏற ஆரம்பிச்சிடும். இந்த நேரத்தில் நீங்கள் வந்து முன்னாடியே இதை அரிசி ஊற வச்சிடணும். இந்த 4 கிளாஸ் அரிசி வந்தது இல்லைங்களா, 1 கிலோ அரிசிக்கு 4 கிளாஸ் வந்தது. அதை நல்லா தண்ணி ஊற்றி கழுவிட்டு அந்த தண்ணியை ஊற வச்சு வச்சுருந்தேன். இப்போ அந்த தண்ணியை தான் நான் வந்து இந்த பிரியாணிக்கு ஊற்ற போகிறேன். இப்போ நான் வந்து ஏற்கனவே ஒரு கிளாஸ் ஊற்றிருக்கேன். இப்போ நான் மீதி தண்ணியை ஊற்றணும். 4 கிளாஸுக்கு நான் 1.5 கிளாஸ் 1.5 கிளாஸ் அப்படின்னு ஊற்றினா 6 கிளாஸ் தண்ணி ஊற்றணும். அப்போ மீதி தண்ணியை இப்போ சேர்த்துக்கினேன். சேர்த்து அது அத்தனையும் திரும்ப மூடிடணும். மூடின உடனே அது எல்லாம் அந்த கறியோடு சேர்ந்து அந்த தண்ணிலாம் நல்லா கொதிக்க ஆரம்பிக்கும். இப்போ கொதிக்கும் பொழுது நம்ம ஏற்கனவே அரிசி கழுவுன தண்ணி வடிகட்டினது போட்டுட்டோம் இல்லையா, அந்த வடிகட்டின அரிசியை, இது வந்து நான் சீரக சம்பா அரிசி எடுத்திருக்கேன். பாசுமதி அரிசியை விட சீரக சம்பா அரிசியில் செய்யும் பொழுது டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும், வாசனையும் ரொம்ப நல்லாயிருக்கும், உதிரி உதிரியாக வரும். அதனால் நான் வந்து சீரக சம்பாவில் செஞ்சுருக்கேன். நீங்கள் வேணுன்றவங்க பாசுமதி அரிசிலையும் நீங்கள் செஞ்சுக்கலாம். அப்போ சீரக சம்பா அரிசி போட்டு கலந்து அதை மூடி போட்டு மூடிடுங்க. மூடி ஒரு 5 நிமிஷத்துக்கெல்லாம் அது நல்லா வந்து கலந்து மேலே வரும் அந்த அரிசிலாம். ஆனால் வெந்திருக்காது, முக்கால் பதம் தான் வெந்திருக்கும். தண்ணியும் ஒரு கிளாஸ் தண்ணி அளவுக்கு அதில் இருக்கும். தண்ணி மொத்தம் சரியாக இருக்காது. அப்படி இருக்கும்போது அதை நல்லா திரும்பவும் கலந்து கொடுங்க. நல்லா கலந்து கொடுத்துட்டு இப்போல்லாம் வந்து மிதமான தீயில் இருக்கக்கூடாது, நல்லா ஸ்பீடாக தான் இருக்கும். அது நல்லா கலந்து கொடுத்து அதை நல்லா தடவி டம் போடுங்க. டம் போட்டுட்டு இது மேலே நம்ம கொத்தமல்லி அந்த புதினியா ரெண்டுத்தையும் தூவி நல்லா வந்து இதுக்கு டம் போடணும். அதுக்கு என்ன செய்கிறது, ஒரு நல்லா ஒரு வெள்ளை வேஷ்டி துணி எடுத்துக்கோங்க. வெள்ளை இல்லை டவல் மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்து நீங்கள் எடுத்துக்கிற பாத்திரத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த மூடி சைஸுக்கு நல்லா வந்து அதை சேர்த்து நல்லா டைட்டாக மூடி போட்டுருங்க. இந்த துணி கண்டிப்பாக போடணும். போட்டுட்டு இது மேலே அந்த தட்டை போட்டு மூடிடுங்க. மூடிட்டு இதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, நம்ம கேஸ் மேலே ஒரு வாணலி, அதாவது வாணலியில் தோசைக்கல் வச்சுக்கோங்க. தோசைக்கல் வச்சு அதை மேலே இந்த ட்ரம்மை தூக்கி மேலே வச்சுட்டு பிரியாணி ட்ரம்மை அது மேலே நல்லா வெயிட்டாக இருக்கிறதுக்கு ஒரு பெரிய அகலமான பாத்திரத்தில் நல்லா சுடு தண்ணி, ரொம்ப சூடாக இருக்கிற சுடு தண்ணியை அது மேலே வச்சுடுங்க. அது வந்து நல்லா ஹீட்டு வந்து கீழே இறங்கும். அப்போது அந்த பிரியாணி உள்ளே இருக்கிற கொஞ்சம் இருக்கிற தண்ணியும் வற்றி நல்லா வந்து உதிரி உதிரியாக வரும். ஒரு 20 நிமிஷம் அப்படியே டம் போட்டுருங்க. கேஸ் எரியக்கூடாது. கேஸை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிட்டு தான் டம் போடணும். போட்டு நல்லா மூடிட்டு 20 நிமிஷம் கழித்து அந்த டம்மை நீங்கள் திறந்து ஓப்பன் பண்ணி நீங்கள் கிளறி பார்த்தீங்கன்னா அவ்வளவு வாசனையாக, அவ்வளோ சூப்பராக, உதிரி உதிரியாக அவ்வளோ அழகாக வரும். அவ்வளோ நல்லாயிருக்கும். இதுக்கு நெய் வந்து நான் எண்ணெய் விடும் போதே வந்து நெய் வந்து 2 ஸ்பூன் விட்டுருக்கேன். இப்போ வேணும்னாலும் நெய் 1 ஸ்பூன் விட்டுக்கலாம். தேவைப்படுறவங்க, தேவையில்லைன்னா பரவாயில்ல, இப்படியே செய்யலாம். ரொம்ப உதிரி உதிரியாக வரும், பிசு பிசுப்பு தன்மை இருக்காது, நல்லாயிருக்கும். ஒன்றோட ஒன்று ஒட்டவே ஒட்டாது. கறியும் நல்லா சாஃப்டாக வெந்திருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டும் சரி, அதனுடைய வாசனையும் சரி, அதனுடைய காரமும் சரி, பார்ப்பதற்கும் சரி, அவ்வளோ நல்லாயிருக்கும். ரொம்ப குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ஒரு முறை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த பாய் விட்டு டம் பிரியாணிலாம் ரொம்ப பெரிய சைஸில் பெருசாக ஒரு திருமணம் அந்த மாதிரி விசேஷங்களில் தான் நம்ம செய்வோம் அப்படின்றதில்ல. நம்ம வீட்லேயும் நம்ம எளிமையாக நம்ம செஞ்சுக்கலாம். 1 கிலோவிலேருந்து 2 கிலோவிலேருந்து அப்படி நம்ம எவ்வளோ நமக்கு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி செய்யலாம். இது வந்து ஒரு 10 ஆள் நல்லா பெரியவங்க 10 பேர் சாப்பிட்லாம். சின்ன குழந்தைங்களோட சேர்த்தா ஒரு 15 பேர் கூட சாப்பிட்லாம். இல்லை நாங்களுக்கு இவ்வளோ ஒன்று வேணாம், நான் கம்மியாக செய்ய போகிறேன் அப்படின்னு சொன்னால் இதே அளவில் 1/2 கிலோ அப்படின்னு சொல்லிட்டு அரிசி எடுத்து அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் செஞ்சுக்கோங்க. அதிகமாக வேணும்னா இதே அளவுக்கு டபுளாக மாற்றி அளவுகளை மாற்றி செஞ்சுக்கோங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். கொஞ்சம் பொருட்களை வச்சு ரொம்ப எளிமையாக நான் செஞ்சுருக்கேன். கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு நிறைய மசாலாலாம் கிடையாது. அந்த சோம்பு அது இது அந்த மாதிரி நிறைய மசாலாவே இதில் எதுவுமே நான் சேர்க்கலை. சேர்க்காம செஞ்சுருக்கோம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். எல்லாரும் சாப்பிட்டு பார்த்துட்டு இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மெசேஜ் போடுங்க. இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்தி வச்சுக்கோங்க. நான் போடுற ஒவ்வொரு பதிவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். சரிங்களா? நன்றி, வணக்கம்.